எழுகடல் மணலை அளவிடின் அதிகம் என தொடர் பிறவி அவதாரம். இனி உனதபயம் எனதுயிருடலும் இனி உடல் விடுக முடியாது. கழுகொடு நரியும் எரி புவி மரளி கமலனு மிகவும் அயர்வானார். கடனுனதபயம் அடிமையுனடிமை கடுகி உன் அடிகள் தருவாயே. விழுதிகழழகி மரகத வடிவி விமலினி முனவருளும் முருகோனே. விரிதலமெறிய குலகிரி நெறிய விசை பெருமயிலில் வருவோனே. எழுகடல் குமுற உணர்கள் உயிரை இறை கொள்ளும் மயிலை உடையோனே. இமயவர் முனிவர் பரவிய புலியூரினில் நடமருவு பெருமாளே பெருமாளே.